நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
கிட்ட கிட்ட போனேன்.
அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார், கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார், கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார், கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார், இளம் தலைவர் அண்ணன் சின்னவர், இளம் தலைவர்.
ரொம்ப நேரமா மாணவர் மாணவர்ன்றாங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை தமிழ் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் தமிழ் வாழ்கவே, எங்கள் தமிழ் வாழ்கவே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
ஒதுங்கி பின்னாடி வந்தா நான் எடுத்து எல்லாரும் அப்படி நிப்பாங்கல்ல, பரவாயில்ல, நிக்க வைக்க. இவ்வளவு நேரம் இங்க கத்திருந்தாரு. நீங்க போய் நின்னுங்கன்னா
மாபெரும் போராட்டம், மாபெரும் போராட்டம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே.
கொஞ்சம் பின்னால வாங்க அண்ணா, கொஞ்சம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே. இருக்காதே. வேண்டாம் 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 வேண்டாம். இந்தி திணிப்பு இங்கே வேண்டாம், இந்தி திணிப்பு இங்கே வேண்டாம், இந்தி திணிப்பு இங்கே வேண்டாம், இந்தி திணிப்பு இங்கே வேண்டாம். எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு.
பின்னாடி வாங்க தலைவா.
புரட்சி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும்.
எங்கள் அண்ணன் தளபதியோ, எங்கள் அண்ணன் தளபதியோ, எங்கள் அண்ணன் தளபதியோ, எங்கள் அண்ணன் தளபதியோ, இளைய தலைவர் சின்னவரும், இளைய தலைவர் சின்னவரும், ஒழியட்டும், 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 ஆதிக்க இந்தி, ஆதிக்க இந்தி, நாட்டை விட்டு ஒழியட்டும், நாட்டை விட்டு ஒழியட்டும். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. வெல்லட்டும், வெல்லட்டும், எங்கள் தாய்மொழி வெல்லட்டும், எங்கள் தாய்மொழி வெல்லட்டும், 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 எங்கள் தமிழ் மொழி வெல்லட்டும், எங்கள் தமிழ் மொழி வெல்லட்டும். கழக உடன்பிறப்புகளே, அனைத்து மாணவர் இயக்கங்களின் பிரதிநிதிகளே, இன்றைக்கு ஒன்றிய மோடி அரசு தொடர்ச்சியாக இந்தி மொழியை நம் தமிழ்நாட்டிலே திணிக்க பார்க்கிறது. அதை எதிர்த்து கழக தலைவர் அவர்களின் ஆணைப்படி அனைத்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைந்த மாணவர் கூட்டமைப்பு சார்பில் இன்றைய தினம் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு அலுவலகத்தை
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.